நம்ம கடந்து வந்த பாதையில ரொம்ப கஷ்டமான நிமிடங்களை நினைச்சு நீ இன்னும் வருந்திட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா உங்களுக்கு தான் இந்த கதை, மிஸ் பண்ணாம கே. ரின்சாய் உலக புகழ் பெற்ற ஒரு ஞானி. அவர் வந்து ஒரு மலைப்பகுதியில் இருக்காரு. அவர் தேடிட்டு ஒரு இளைஞர் வர்றார். ஐயா, நான் அந்த பக்கம் உண்மையை தேடிட்டு வந்தேன், பார்த்தா இங்க நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அவர் சொல்றாரு, உண்மையை தேடுற சம்பவத்தெல்லாம் அப்புறமேட்டு வச்சுக்கோ, முதல் இங்கே வா உட்காரு, நீ எங்க இருந்து வர்ற அப்படின்னு சொன்னோன்னா பீகிங்ல இருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த இளைஞர் சொல்றாரு. சரி ஓகே, பீகிங்ல இப்ப அரிசி என்ன விலை விற்கிது, ஒரு கிலோ அரிசி என்ன விலை விற்கிது அப்படின்னு சொன்னா அப்படியே அவர் மேலே கீழே அந்த ஞானியை பார்த்துட்டு, ஐயா நான் எப்படி உங்களை எதிர்த்து பேசுறேன்னு சொல்லி எதுவும் தப்பா நினைச்சிடாங்க, அரிசியோட விலைலாம் எனக்கு தெரியாது, ஏன்னா நான் வந்து இறந்த காலத்தை சுத்தமாக மறந்துட்டேன், நான் எந்த பகுதியில் வந்தேன், எந்த இடத்துல இருந்து வந்தேன், நான் எனக்கு தெரிஞ்சவங்களாம் யார், உதவி எல்லாத்தையுமே நான் மறந்துட்டேன், இப்போ இந்த கடந்து போன நிமிடத்தை கூட நான் மறந்துட்டேன், இந்த நிமிஷத்துல தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சொன்ன உடனேயே இங்கே வாப்பா ராஜா உட்காரு பக்கத்துல அப்படின்னு சொல்லி ரின்சாய் சொல்லிட்டு, நீ இந்நேரம் அந்த அரிசி என்ன விலைன்றதை கரெக்டாக சொல்லியிருந்தேன்னா உன்னை போன்னு சொல்லி நான் பத்தி விட்டுருப்பேன், ஆனால் நான் நினைச்ச மாதிரியே நீ வந்து கடந்த காலத்தை பத்தி மறந்துட்டேன்னு சொல்லி இப்ப இந்த நிகழ்காலத்துல நீ வாழ்றல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வா உண்மையை பத்தி பேசுவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. கடந்த காலம் அப்படின்றது இனி நம்ம நினைச்சு வரப்போறது இல்லை, எதிர்காலம் அப்படின்றது என்ன நடக்குன்னே தெரியாது, இந்த நிகழ்காலம் மட்டும்தான் உறுதியானது. இந்த இறந்த காலத்தை பத்தியே நினைச்சிட்டு இருக்கோம்ல, அவரை கூப்பிட்டு ஒரு பூங்காக்களை கூட்டி போய் ஒரு அழகான பூ அப்படி காமிச்சோம்னா அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? இது என்ன சாயங்காலம் உதிர்ந்துரும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி இது வந்து இளமை காலம், நம்ம வந்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணணும், எப்படினாலும் முதுமை வந்துடும், எல்லாம் மேலே போக போறோம் அப்படின்னு தான் சொல்லுவார். இதே இது எதிர்காலத்தை பத்தியோ இறந்த காலத்தை பத்தி நினைக்காம நிகழ்காலத்துல சந்தோஷமா வாழ்றத கூட்டி போய் அந்த பூங்கால விட்டோம் அப்படின்னா அந்த வண்ண மலரோட சேர்ந்து அவர் அவ்வளவு சந்தோஷமா நடனம் ஆடுவார். சாயங்காலம் உதிரக்கூடிய அந்த பூவை கூட பார்த்துட்டு மலர்ந்தா மட்டும்தான் அழகா, ஏன் உதிர்றது அழகு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பார். ஆக நிகழ்காலத்தில் இந்த நிமிடத்தில் நாம் வாழ வேண்டிய வாழ்க்கை மட்டும்தான் நிச்சயமானது.